மேஷ ராசியில் பிறந்தவரா? ஏழரை சனி ஆரம்பிக்கப் போதுங்க, கவனம். தமிழ் ஜெய் வியாச ஸ்ரீயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று ஒரு பொது கண்ணோட்டத்தை பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம் ஆகிறது என்றாலும் ஆரம்பத்தில் பொதுவாக பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்தவரை நன்றாகவே இருக்கும் எனலாம். பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சியின் மிகவும் சவாலான காலகட்டம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டாக இருக்கலாம் என்றுதான் சொல்ல முடியும். இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த ஆரம்ப காலகட்டத்தில் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சுய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ள ஆண்டாகவே இருக்கலாம். இனிவரும் ஆண்டுகளில் எதிரிகள் ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். ஒருவரையும் நம்பி செயல்பட முடியாது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நேரம் இது. வீண்பழி ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும். விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்காக பொறுப்பு ஏற்பது பிரச்சனையை கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்கள் கவனமோடு செயல்பட வேண்டும். பொதுவாக இந்த பெயர்ச்சி ஆன்மீக பலத்தை அதிகரிக்க செய்யும் என்று சொல்லாம். இந்த சனி பெயர்ச்சியின் போது மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமான அம்சங்கள் என்ன என்றால், தொழிலில் முன்னேற்றம் மற்றும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எந்தவொரு குறையும் இருக்காது. முதல் பகுதியில் குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலைத்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணலாம். நல்ல முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி உண்டாகும். மேலும் வாழ்க்கையில் நிம்மதி உருவாகும். என்றாலும் மேஷ ராசிக்கு ஏழரை சனி நடப்பதால் சவால்களும் வாய்ப்புகளும் நிறைந்த காலமாக இருக்கும். ஏழரை சனி ஆரம்ப காலம் என்பதால் எந்த முயற்சிகளிலும் திட்டமிட்டு செயல்படுவது மிக முக்கியம். வேலை, பொருளாதாரம், உறவுகள் போன்றவற்றில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அவசரமான முடிவுகளை தவிர்த்து நீண்டகால விளைவுகளை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் சனி பகவான் வக்ரநிலையில் இருக்கும்போது பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசிக்கு இந்த ஏழரை சனி காலம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பல அனுபவத்தை சனி கொடுப்பார். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.